ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு சக்கரை பொங்கல் நீங்கள் பொங்கல் அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்றப்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். டயட்டுக்கு சாப்பிட்றவங்க, வெயிட் குறைக்கிறவங்கலாம் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஃபுட்டாகவும் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்ப ஹெல்த்தியான சக்கரை பொங்கல் கொடுத்த மாதிரியும் ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படி என்ன அந்த சக்கரை பொங்கலில் போட்டு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தினை அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தினை அரிசி நார்மலாக பச்சரிசியில் செய்வோம்ல, அந்த மாதிரி செய்யாமல் தினை அரிசியில் செய்கிறப்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும், சத்தானதாகவும் இருக்கும். பாசிப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், நெய் வச்சுருக்கேன், முந்திரி திராட்சை இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ரொம்ப சிம்பிள், நம்ம அதில் செய்கிற அளவுக்கு இல்லாமல் இது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார ஈஸியாக செஞ்சிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். இப்போ இதை தினை அரிசியை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அதில் பாசிப்பருப்பு ஊற வச்சதுனால அதில் போட்டுட்டேன். அது வெந்துக்கிட்டு இருக்குது. அது பாதி வெந்த உடனே நீங்கள் தினையரிசி எடுத்து போட்டுருங்க. நம்ம ஊற வச்சு பாசிப்பருப்பு போடுறப்ப சீக்கிரமே வெந்துடும். ஊற வைக்காமல் செய்கிறது தான் லேட்டாகும். இப்போ ரெண்டும் ஒன்றா வெந்து வரட்டும். ஈஸியாக சீக்கிரமே வந்துடும். தினையரிசியும் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் போனாலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே அதில் இதாகாது. பாசிப்பருப்பும் நம்ம ஊற வச்சு வேக வைக்கிறதுனால சீக்கிரமே வந்துடும். ரெண்டும் சேர்ந்து ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாமே ரெடி ஆயிரும். இப்போ நல்லா தண்ணியும் சுண்டி வந்துருச்சு. அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பருப்பு குழஞ்ச மாதிரியும் இல்லை, ஆனால் நல்லா வெந்திருக்கு. இப்போ உங்களுக்கு ஸ்வீட்டு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் வெல்லம் போடுறதுனா போட்டுக்கோங்க, இல்லை பாகு காய்ச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றுக்குங்க. நான் இது நாட்டு சக்கரை மாதிரி உள்ளது போட்டிருக்கேன். கொஞ்சம் ஸ்வீட்டை எடுத்து கொடுக்க சால்ட்டு போட்டிருக்கேன். ஏலக்காய் பொடி வாசத்துக்கு நல்லா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து சுண்டி வரட்டும். பாருங்கள், இன்னும் தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்ச முந்திரி திராட்சை எல்லாத்தையும் நல்லா அதில் நெய்யில் வறுத்து போட்டுடலாம். நல்லா நெய் மெல்ட் ஆயிருச்சு. இப்போ எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை இதில் போட்டு நம்ம வறுத்தரலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் கலர் வர்ற மாதிரி இந்த பாருங்கள், திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். சிம்மிலேயே வச்சு செய்யுங்க. இப்போ எடுத்து இதில் கொட்டிட்டு வேணுங்கிற நெய்யை ஊற்றி நம்ம கிளறிட்டோம்னா சூப்பரான தினையரிசியில் ஒரு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான், 10 நிமிஷம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.